சூர்யாவோட கடந்த காலங்களில் இறங்கின கொஞ்சம் படங்கள்லாம் ஃப்ளோப்பா இருந்தா கூட இனிமே இருக்கிற படங்களுக்கான ஹைப்பு ஜாஸ்தி ஆயிட்டே தான் இருக்குது. Surya forty six Venky Atluri direct பண்ற படம் இந்த வருஷம் மே மாசம் ஷூட்டிங் ஆரம்பிச்சு இந்த படத்தோட ஸ்டோரியும் அப்புறம் சூர்யாவோட நடிப்பும் இந்த படத்துல மரண மாசம் தான் இருக்குன்ட்டு இதுல முக்கியமான ஒரு ரோல்ல நடிச்சிருக்கிற மமிதா பைஜு சொல்லியிருக்காங்க. ஜிவிபி மியூசிக் பண்ற இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளாச்சு இந்த வருஷமே கொடுத்தா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்ல. ரோமாஞ்சம் அப்புறம் ஆவேசம் மலையாள படங்களை இயக்கி மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த ஒரு டைரக்டர் தான் jithu mathevam. Surya forty செவனை டைரக்ட் பண்ண போறது இவர் தான். இந்த ஒரு படம் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கிற படமா இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் கதையோட போறது கேரளாவில் அப்படின்ற மாதிரி தான் அப்டேட்லாம் வந்திருந்தது. தமிழ்நாட்டில இருந்து ஏதோ ஒரு குற்றவியல் விசாரணைக்காக கேரளாவுக்கு போற நாயகன் அங்க ஏதோ பிரச்சனையில சிக்கிறது தான் இந்த மூவியோட கதை. ஹீரோயினா நஸ்ரியா தான் வர போறாங்க. அதோட சேர்த்து மலையாளத்துல இருந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஆளு லீட் ரோல்ல பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு அது ஃபகத் ஃபாசில் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட்லாம் வந்திருக்குது. சூர்யாவோட வைபும் சேர்த்து அந்த ஒரு ஆவேசம் இல்லாட்டி இந்த ரோமாஞ்சம் வைபையும் கலந்த மாதிரி ஒரு மூவியை தான் இதுல கொடுக்குறாங்க அப்படின்னா படம் வேற லெவல்ல தான் இருக்க போகுது. தீபாவளிக்கு Karuppu படத்தோட முக்கியமான ஒரு அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்திருந்தது, ஓரளவு ஆவரேஜான ஒரு பெர்ஃபார்மன்ஸும் அதுல இருந்துச்சு. இதுல மியூசிக் டைரக்ட் பண்ணி இருக்கிறது சாய் அபியங்கர் தான். ஆனா அவரோட பிஜிஎம் அப்புறம் ஒவ்வொரு சாங்கெல்லாம் நல்லா இருந்தாலும் இட்டு கொடுக்கறதா இருந்தா கூட ஃபுல் மூவியை பார்க்கும்போது ஏறத்தாழ ஒரே மாதிரி பீட்டை தான் அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரே வைப்ல இருக்க சாங் தான் கொடுத்துருக்காருன்னு சொல்லணும். அவர் இட்டு கொடுத்த எல்லா சாங்குமே மெலடியா தான் இருக்கும். நம்ம சைலண்டா இருக்கும்போது கேட்கறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இவருக்கு ரெண்டு மூவிஸ் தான் இது வரைக்கும் இறங்கி இருக்குது. ஒன்னு பல்டி, அப்புறம் ரெண்டாவது டியூட். ரெண்டுலயும் அதிகமா யூஸ் பண்ணி இருக்கிறது அப்படின்றது ஒரு டப்பாங்குத்து ஸ்டைல இருக்கிற சாங் தான். அதனாலேயே நிறையாவே ரிப்பீட் அடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. மியூசிக்கை பத்தி அவ்வளோக்கு எனக்கு தெரியாதனாலே இருக்கலாம் நான் இப்படி சொல்றது. ஏன்னா அவருக்கு இனிமே வரப்போற ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்றது அவ்வளோ பெருசா தான் இருக்குது. Karuppu படத்தோட ட்ரேசர்ல இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் சிங்கிள்ல இருந்தாலும் சரி, சூர்யாவோட லுக் அப்படின்றது மாசா தான் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். surya ஃபேன்ஸு கண்டிப்பா இந்த படத்துல விருந்து நிறையவே இருக்குது. ஆனா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் நம்மளுக்கும் ஏத்துக்கிற மாதிரி என்னதான் அதுல இருக்கு அப்படின்றது தான் சஸ்பென்ஸா இருக்க போகுது. Karuppu படத்தோட இயக்குனர் ஆர்ஜே பாலாஜி அப்படின்ட்டு ஓரளவு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல அவரே வரப்போறாரு அப்படின்ட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவரே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இருந்த பேட்ச் ஒர்க் ஷூட் எல்லாம் முடிச்சு விஎஃப்எக்ஸ் எல்லாம் ஏறத்தாழ அந்த படத்தோட எல்லா வேலைகளும் முடிச்சு எடிட்டிங்கும் முடிச்சு ரெடியா தான் இருக்கு அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இருந்தாலும் ஏன் தான் இந்த வருஷம் அந்த படத்தை இறக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் தெரியல. இனியும் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருக்கலாம். ஒருவேளை இனிமே நல்ல ஒரு டைம் பார்த்து காத்திருக்கலாம். அப்படியே சொல்லி சொல்லி இந்த வருஷம் இறக்க மாட்டேன்ற மாதிரி தான் பேச்சு ஓடிட்டு இருக்கு. ட்ரெய்லரையாச்சும் கொஞ்சம் இந்த வருஷம் இறக்கினா ஏதாச்சும் நம்ம திருப்தியான மாதிரி இருக்கும். நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரியே இந்த படம் அடுத்த வருஷம் ஏப்ரல் இல்லாட்டி மே மாசம் வர்றதுக்கு தான் வாய்ப்பு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனா அந்த டைம் இறங்கும்போது மெயினான ஒரு ப்ராப்ளம் என்னன்னா அங்கதான் முக்கியமான பெரிய பெரிய படங்கள் நிறைய வருது. யாஷ் நடிப்புல வரப்போற டாக்ஸிக், அப்புறம் ஜெயிலர் டூ, அந்த மாதிரி படங்கள், அந்த படங்களோட எல்லாம் பிடிச்சி நிக்கிற மாதிரி பயங்கரமான சம்பவங்கள் இந்த படத்துல இருக்கா அப்படின்னு படம் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். எப்படி பார்த்தாலும் இனி இந்த வருஷம் ரெண்டு மாசம் தான் இருக்கு. அதுல இந்த படம் வர்றதுக்கு வாய்ப்புகளும் இல்லை. ஏதாவது அப்டேட் மட்டும் நம்ம எதிர்பார்த்திருப்போம். என்னதான் இருந்தாலும் surya movies அப்டேட்டுக்காகவே ஒரு புறம் ஒதுக்கணும் போல. அப்போ அடுத்த நல்ல ஒரு வீடியோஸோட வரேன். Bye bye.